الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: مثل المؤمنين في توادهم وتراحمهم مثل الجسد. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் இருஉலகநாதர் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அனலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், பெரியோர்கள், மேலும் வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய கிருபையால் பரக்கத்து பொருந்திய இந்த ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் அவனது மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறான். இந்த உலகத்தில் சத்தியமான ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். அல்லாஹுவிடத்தில் ஒரு மார்க்கம் உயர்ந்த இடத்தில் அவனுக்கு பிடித்ததாய் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம். அந்த சத்திய மார்க்கத்திற்காக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அன்னவர்களுடைய சஹாபாக்கள் ஏராளமான சோதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். ஏராளமான கஷ்டங்களை அவர்களுடைய நாடுகளை துவர்ந்தார்கள். அவர்களுடைய சொந்த ஊரான மக்காவை விட்டு மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து போனார்கள்.
அவர்களின் சொந்தக்காரர்களே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்னும் பார்க்கிறோம், யார் யாரெல்லாம் இஸ்லாத்திற்குள் வருகிறார்களோ அங்கு வந்த சஹாபாக்களை அந்த மக்கத்து காஃபிர்கள் கொடுமையான கடுமையான முறையில் அவர்களை சோதனை செய்தார்கள், அவர்களுக்கு நோவினை அளித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுடுமணலில் படுக்க வைத்து அவர்களை சாட்டையால் அடிக்கப்பட்டு அந்த சுடுமணலில் அவர்கள் நெஞ்சின் மேல் ஒரு பாறை வைக்கப்பட்டது. இன்னும் சில சஹாபாக்கள் கடுமையான அடிகளால் அவர்கள் வலியுறுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய தோள்கள் உரிக்கப்பட்டன. அல்லாஹு அக்பர். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தினுடைய முதல் ஷஹீதாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றபோது அபூஜஹல் ஏன் இஸ்லாத்தை ஏற்கிறீர்கள், இஸ்லாத்தை விடுங்கள் என்று கடுமையான முறையில் அவர்களை நோவினைப்படுத்திய போதும் இந்த இஸ்லாத்தை விடவில்லை. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அபூஜஹல் கொடுத்தான். அவர்கள் ஒரு ஈட்டி எடுத்து அவர்களுடைய அவர்களை அவன் கொன்றார். அவர்களுடைய கணவரா யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் காரணமாக அவர்கள் நோவினைப்படுத்தப்பட்டார்கள். அதனால் அவர்களுடைய ஒரு கால் ஒரு ஒட்டகையிலும் மற்றொரு கால் மற்றொரு ஒட்டகையிலும் கட்டப்பட்டு வெவ்வேறு திசைகளில் அந்த ஒட்டகம் சென்றப்பட்டு அவர்கள் உடல் இரண்டாக பிளக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சத்தியமான இந்த மார்க்கத்தினை கடுமையான நோவினைகளுக்கு பிறகு அதற்குண்டான பரிபூர்ணமான வெற்றிகளை தந்தார். பார்க்கிறோம், இன்று ஏராளமான மக்கள் இஸ்லாமியர்கள் அவர்கள் கஷ்டப்படுவதை, நோவினை அடைவதை நாம் பார்க்கிறோம். சொல்லவே தேவையில்லை, இரண்டு மூன்று நாட்களாக நடைபெறுகிற மிக கடுமையான போர் பலஸ்தீன மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பலஸ்தீன மக்கள் அல்லாஹ் அக்பர் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு நோவினைப்படுகிறார்கள் என்று நாம் நம்முடைய காணொளிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட தீவிரமான அந்த முடிவினால் முதலெல்லாம் இஸ்ரேலர்கள் வெறும் வான்வழி தாக்குதல்களாக குண்டுக்களை எறிந்தார்கள், பில்டிங்கள் சிதைக்கப்பட்டது, அங்கிருந்த கட்டிடங்கள் உடைக்கப்பட்டது, உயிர்கள் சென்றது. இப்பொழுது அவர்கள் எடுத்திருக்கிற அடுத்த ஒரு நடவடிக்கை என்னவென்றால், இஸ்லாமியர்கள் முழுமையாக அந்த இடத்திலிருந்து, காசாவினுடைய அந்த மாகாணத்திலிருந்து முழுமையாக அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அதனால் தரை வழியிலும் அவர்களுடைய ஆயுதத்தை ஏந்தி அவர்களுடைய படையினர் ஒவ்வொரு பில்டிங்கிற்கு பில்டிங்களுக்குள்ளே இடிக்கப்பட்ட அந்த கட்டிடங்களுக்குள்ளே இருக்கிற மக்களை தேடி தேடி கொண்டு போய் அவர்கள் அதனை அவர்கள் அட்டாக் செய்கிறார்கள், அவர்களை தாக்குகிறார்கள். மக்கள் எல்லாம் விரண்டோடுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் நாம் பார்க்கிறோம், காசாவில் இருக்கிற மக்கள் இனி இந்த நாடு எங்களுக்கு தேவையில்லை என்பதாக நினைத்து அவர்கள் அந்த நாட்டை விட்டு வேறொரு நாட்டிற்கு புலம்பெயர்ந்து செல்ல செல்கிறார்கள். எத்தனை எத்தனை கொலைகளை நாம் பார்க்கிறோம், கொடூரமான கொலைகள். ஆண்கள் பெண்கள் என்று பார்க்காமல், சிறு குழந்தைகள் என பார்க்காமல் கடுமையான முறையில் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். கடுமையான முறையில். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், கடந்த ஒன்றரை வருடங்களாக இஸ்ரேலர்களால் அழிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுடைய எண்ணிக்கையை பார்த்தோமேயானால் அறுபத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் பேர், அறுபத்தி ஐந்தாயிரம். அதில் பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் குழந்தைகள். இது ஏதோ நாம் மறைக்கப்பட்டு யாதேனும் தெரியாமல் என்று கொலை செய்வார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. அனைவருக்கும் முன்னால் பகிரங்கமாக வெளிப்படுத்தி நாங்கள் கொலைகள் செய்வோம், நாங்கள் இப்படிதான் போர் புரிய நாம் செய்வோம், குழந்தைகளை நாங்கள் கொல்லுவோம் என்று பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியில் இவைகளெல்லாம் சொன்னதற்கு பின்னர் தான் இவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. பார்க்கிறோம், சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் கொடூரமான முறையில் கொல்லப்படுகிறார்கள். இன்று வந்த காணொலியில் நாம் பார்க்கிறோம், ஒரு வான்வழி தாக்குதலால் அந்த ஏவுகணைகள் தாக்கப்பட்டு அந்த ஒட்டுமொத்த கட்டிடமே இடிந்து விழுகிறது. இடிந்து விழுந்த அந்த கட்டிடத்தில் மக்களை மீட்பு பணியில் இருப்பவர்கள் தேடி தேடி மக்களை எடுக்கிறார்கள். அப்படி எடுக்கிற சமயத்தில் அந்த கட்டிடங்கள் இடிந்து முழுவதும் மண்ணால் கற்களால் சூழ்ந்து அந்த ஒரே அந்த ஒரு குழந்தையினுடைய சின்ன ஒரே ஒரு கால் மட்டும் வெளியில் தெரிகிறது. வெறும் கால், எந்தவித ஆயு எந்தவித ஆயுதங்கள் இல்லாமல், உண்ணுவதற்கு உணவுகளும் இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது காசாவினுடைய மக்களுடைய நிலைமைகள். எந்த அளவிற்கு கூறுகிறார்கள் என்றால், அங்க பலஸ்தீன மக்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த பாதுகாப்பினர் அவர்களிடத்தில் கூட எந்தவித நவீன ஆயுதங்களும் இல்லை. வெறும் கைகளால் அவர்கள் அந்த ஒட்டுமொத்த இடிந்து விழுந்த அந்த பகுதிகளை எல்லாம் நீக்குகிறார்கள் அவர்களுடைய கைகளால்.
அன்பிற்குரியவர்களை, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மிகவும் கஷ்டமான காலகட்டத்தில், மிகவும் கொடூரமான காலகட்டத்தில் இன்று காசாவினுடைய மக்கள் மென்மேலும் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அங்கு அறிவிக்கப்படுகிறது என்ன, இஸ்ரேலினுடைய அந்த அம்பாசிடர் அவர் அறிவிக்கிறார், டேனியல் என்பவர், காசாவில் நாங்கள் போர் தொடுக்கவில்லை, அங்கிருக்கிற ஹமாஸ் படையினரால் தான் இஸ்ரேலர்களுக்கு மத்தியில் இனப்படுகொலைகள் நடைபெறுகிறது. இனப்படுகொலைகள் சுமார் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னால் நாம் அதனை பின்னோக்கி பார்த்தோமேயானால் எல்லா மக்களுக்கும் மத்தியிலும் சொல்லப்பட்டது, இஸ்ரேலர்கள் கடுமையான இனப்படுகொலைகள் செய்கிறார்கள். இலங்கையில் நடந்ததல்லவா, அதுபோலத்தான் இன்று பலஸ்தீன மக்களும் இனப்படுகொலைகள் செய்யப்படுகிறார்கள். ஒன்றரை வருடங்கள் கழித்து இப்பொழுது ஐநா சபை அறிவித்திருக்கிறது, இஸ்ரேலர்கள் இஸ்ரேலர்கள் அவர்கள் இனப்படுகொலை தான் செய்கிறார்கள். ஆனால் இதில் என்ன சோகம் என்றால், ஐநா சபை நமக்கு உருவாக்கப்பட்டது ஏன் என்று பார்க்கிற போது, உலகத்தில் இரண்டாம் போர் நடந்ததற்கு பின்னர் பின்னர் நாட்டு மக்களுக்கு மத்தியில், எந்த ஒரு நாட்டு மக்களுக்கு மத்தியிலும் போர் வரக்கூடாது, அனைவரும் சமமாக அவர்களுடைய அவர்களுடைய நாட்டை பின்பற்றியவாறு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமைக்கப்பட்டது. ஆனால் ஐநா சபை அறிவித்திருக்கிறது இது இனப்படுகொலை தான் செய்கிறது என்று. ஆனால் அங்கு இஸ்ரேலர்கள் அறிவிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் ஐநா சபையை மதிக்கப் போவது கிடையாது. ஐநா சபை முழுக்க முழுக்க தவறான விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைக்கிறது. மிகவும் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் எவ்வளவு எவ்வளவு ஏராளமான குழந்தைகளும் பச்சின குழந்தைகளும் நபர்களும் கொல்லப்படுவதை நாம் காணொலியில் காண்கிறோம். ஆனால் அவர்கள் கொடுக்கிறார்கள், இல்லை நாங்கள் அவர்களை போர் தொடுக்கவில்லை, அவர்களால் தான் எங்களுக்கு இனப்படுகொலை நடைபெறுகிறது என்பதால். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இஸ்லாமியர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. கஷ்டம் வரும், கடுமையான சோதனைகள் வரும். சஹாபாக்களுக்கு வராததா? ஏராளமான சோதனைகள் வந்ததல்லவா? அதே போலத்தான் இன்றும் நாம் சோதிக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கடுமையான முறையில் தான் சோதித்தார். தொழுது கொண்டிருக்கிற போது மிகவும் நாற்றம் வீசடிக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தினுடைய குடலை எடுத்து வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருக்கிற போது போட்டவர்கள், சஜிதாவில் இருக்கிற போது போட்டார்கள். கடுமையான நாற்றம். இங்கிருந்து ஓடி வந்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அவர் அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொன்னதற்காக இவ்வளவு பெரிய மகத்தான தண்டனை கொடுக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் கடுமையான முறையில் சோதிக்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம். ஒரு இஸ்லாமியர்கள் முஃமின்களுடைய உதாரணம் அவர்களுடைய அன்பிலும் அவர்களுடைய அரவணைப்பிலும் அவர்களுடைய இரக்க குணத்திலும் மிஸ்லுல் ஜஸத், அவர்கள் உடலை போன்றவர்கள். எப்படி இதஷ்டகா மின்ஹு உதுவுன், ஒரு உறுப்பில் ஏதேனும் ஒரு காயங்கள் ஏற்பட்டால் ததாஅ லஹு சாயிருல் ஜஸத் பிஸ்ஸஹரி வல் ஹும்மா, அதற்காக வேண்டி வலியோடு தூக்கமின்மையோடு ஒட்டுமொத்த உடலும் அதற்காக வேண்டி சொல்லும். இந்த இடத்தில் கடுமையான கஷ்டம் இருக்கிறது என்பதற்காக. அதே போலத்தான் எங்கோ ஒரு இடத்தில் பலஸ்தீன மக்கள் போராடுகிறார்கள், பலஸ்தீன மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அது வெறுமனே அவர்களை மட்டும் தாக்கப்படுவதல்ல, அவர்களை மட்டும் இனக்கொலைப்படுவதல்ல, நம்முடைய சகோதரர்கள் தான் அங்கே இன இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள். நம்முடைய குடும்பத்தினர் ஏதேனும் ஒரு கஷ்டத்தில் அனுபவித்தால் நாம் அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்போமோ? நம்முடைய மகனுக்கோ நம்முடைய தந்தைக்கோ தாய்க்கோ நம்முடைய பிள்ளைகளுக்கோ நடந்தால் எவ்வளவு துடிதுடித்து போவோம். அதுபோலத்தான் அங்கேயும் பார்க்கிறோம். ஒரு தாய் நேற்றைய நடந்த அந்த தாக்குதலினால் ஒரு தாய் கூறுகிறார்கள், தன்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு, என் குழந்தைக்கு இரண்டு வயது, என் குழந்தைக்கு இருதய நோய் இருக்கிறது, இதய நோய் இருக்கிறது, அதனை தீர்வுபடுத்த வேண்டுவதற்காக நான் ஒவ்வொரு இடமாக செல்கிறேன். ஆனால் இங்கு நாங்கள் நஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்ணுவதற்கு உணவில்லை. எந்த அளவிற்கு என்றால் அவர்கள் தங்குகிற இடத்திற்கே வந்து ஆயுதம் ஆயுதம் ஏந்தி நிற்கிற மனிதர்கள் வந்து விட்டார்கள். கடுமையான காலகட்டம், கடுமையான நஷ்டம், இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அங்கு இஸ்ரேல்களுக்கு மத்தியில் இஸ்ரேல்களாகவே இஸ்ரேல்களுடைய நாட்டிலே ஒரு போராட்டம். இஸ்ரேலுடைய அந்த பிரதமருடைய வீட்டிற்கு அருகாமையிலேயே இஸ்ரேல்கள் போராடுகிறார்கள். ஏன் இவ்வாறு நீங்கள் இனப்படுகொலையும் செய்கிறீர்கள்? இனப்படுகொலைகள் செய்வதற்காக நாம் இவ்வளவு போராடுகிறோம்.
இது நமக்கு தேவையில்லை, இதை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று ஒட்டுமொத்த மக்களும் அங்கே போராடுவதை நாம் பார்க்கிறோம். அங்கிருக்கிற மக்களே சொல்லுகிறார்கள், இது மிகவும் தவறான ஒரு மிக மோசமான ஒரு நிலைமை, இது நமக்கு இருக்கவே கூடாது என்கிறார்கள். அப்படியானால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமைக்குரியவர்களே, கடுமையான காலகட்டத்தில் கடுமையான நஷ்டத்தில் இஸ்லாமியர்கள் அங்கே நசுக்கப்படுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே சமயம் இஸ்ரேலினுடைய அந்த நாட்டினுடைய பிரதமர் நேதாலேயோ அவர் கூறுகிறார், அவர் நம்முடைய நாட்டு பிரதமருக்கு கூறிய ஒரு விஷயம், நேற்று நமக்கு நடைபெற்ற ஒரு சின்ன ஒரு நிகழ்வு என்னவென்றால், கூறுகிறார், என்னுடைய அன்பு நண்பருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். யாரை பார்த்து? நம்முடைய பிரதமரை பார்த்து. நாமும் எங்களுடைய நாடும் உங்களுடைய நாடும் ஒன்றாக சேர வேண்டும். நீங்கள் இந்தியாவிற்காக கடுமையாக போராடக்கூடிய நபர்கள் ஒருவர் இருக்கிறார். யாரை பார்த்து? நம்முடைய பிரதமரை பார்த்து. கடுமையான முறையில் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய நாட்டு மக்களுக்காக. நாமும் இஸ்ரேலர்களுடைய மக்களும் இந்தியாவும் ஒன்றாக சேர வேண்டும் என்று இஸ்ரேலினுடைய அந்த நாட்டு பிரதமர் நாடுகிறார். பொதுவாக நமக்கு ஒரு விஷயம் சொல்வார்களே இல்லையா, ஒரு நண்பன் ஒருவனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த நபரினுடைய நண்பர் யார் என்று பார்த்தால் அந்த நண்பரை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த நண்பருடைய இவருடைய ஒட்டுமொத்த விஷயம் என்னவென்று, அவர் நல்லவரா கெட்டவரா, என்ன செய்வார் ஏது செய்வார் என்பதாக. தற்போது நடக்கிற நிலைமைகளை பார்க்கிற போது இந்தியாவினுடைய நம் நாட்டினுடைய நிலைமைகளும் மிக மோசமான நிலையில் தான் நடைபெறுகிறது என்பதை நாம் நம்முடைய கவனத்தில் வைக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், எந்த அளவிற்கு இந்தியாவிலேயும் நமக்கு கொடுமைகள் நடக்கப்படுகிறது என்றால், ஒரு பக்கம் இஸ்லாமிய பெண்கள் மிக மோசமாக கற்பழிக்கப்படுகிறார்கள், ஆனால் அது வெளியே தெரிவதில்லை, யார் எந்த மீடியாவும் அதை வெளியே சொல்வதில்லை. மற்றொரு பக்கம் வக்ஃபினுடைய சொத்துக்கள் நம்மிடத்தில் பறிபோகக்கூடிய நிலைமைகளை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளை இந்தியா நம்முடைய அரசு கொண்டு வர காத்திருக்கிறது. எந்த அளவிற்கு இந்தியாவினுடைய நிலைமைகள் மோசமாக இருக்கிறது என்று பார்க்கிற போது, சென்ற மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த மிக மோசமான ஒரு கொலை நம்முடைய கவனத்திற்கு தேவை. ராபியா எனும் ஒரு பெண், அவருடைய தாயார் அவருடைய குடும்பத்தார் மிக ஏழ்மையானவர்கள், கூலி தொழிலாளிகள். அவர்கள் தன்னுடைய மகளை கஷ்டப்பட்டு வார்த்தெடுத்து அவர்களை வளர்த்து நல்ல முறையில் அவர்களுக்கு கல்வியை கொடுத்து இந்த ராபியா என்னும் பெண்ணை ஒரு ஒரு அதிகாரியாக ஆக்குகிறார்கள், போலீஸாக.
அந்த பெண்மணி ராபியா என்னும் அந்த போலீசார் அந்த பெண்மணி வேலைக்கு சேர்ந்ததற்கு பின்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் வேலை செய்கிற இடத்தில் மிக மோசமாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதாக கூறிக்கொண்டு வருகிறார். ஒரு நாள் பொழுதின் இரவில் அந்த ராபியா வீட்டிற்கு வரவில்லை. ஏன் வீட்டிற்கு வரவில்லை என்று அந்த வீட்டின் பெண் அவர்களுடைய தாயார் சென்று போய் கேஸ் கொடுக்கிறார்கள். எந்தவித போலீஸ் ஸ்டேஷன்களிலும் அந்த கேஸை எடுத்துக்கொள்வதற்குண்டான அறிகுறிகளே இல்லை. இந்த அதிகாரியை நாங்கள் பார்க்க வேண்டும், யாரும் அனுமதிக்கவில்லை. எந்த அளவிற்கு என்றால் அவர்களுடைய தாயார் கடுமையாக போராடி இருக்கிறார்கள். இந்த அதிகாரியுடைய தொலைபேசிக்கு முயற்சி செய்கிறார்கள், ஆனால் அவர்களை கண்டு கொள்ளவில்லை. என்ன நடந்தது? அடுத்த நாள் காலையில் மிக மோசமாக அவர்கள் உடல் சிதைக்கப்பட்டு குப்பை தொட்டியில் அந்த பெண்மணி கிடப்பதை பார்க்கிறோம். இன்னும் ஆராய்ச்சி அது செய்து நமக்கு கூறக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், நான்கிற்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த பெண்ணை கற்பழித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு ஒரு பெண்ணால் தாங்க முடியாதோ அந்த அளவிற்கு கடுமையான முறையில் அவர்கள் நோவினைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடுமையான முறையில் நோவினைப்படுத்தப்பட்டு உடல் முழுவதும் சிதைக்கப்பட்டு குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கொலைகள் நடந்தது என்பதை நாம் பார்க்கிற போது அந்த பின்னணியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், அந்த பெண்மணி அவர்களுடைய சக அதிகாரிகளுடன் நடைபெறுகின்ற அந்த தவறான விஷயத்திற்கு அவர்கள் துணை நிற்கவில்லை. எந்தெந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் லஞ்சம் வாங்குவதோ, எதுவெல்லாம் அவர்கள் செய்யக்கூடாதோ அந்த அதிகாரிகள் எல்லாம் அதை செய்ய இந்த பெண் அதற்கு ஒப்புக்கொள்ளாமல் இருந்த ஒரே காரணத்திற்காக அந்த அதிகாரிகளே வைத்து அந்த அதிகாரிகளே சில நபர்களை நியமித்து அவர்களை கொலை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய தற்காலத்தினுடைய இந்தியாவினுடைய நிலைமையும் கூட. இப்படி இருக்கிற நிலைமையில்தான் இஸ்ரேலிய மக்கள் இந்தியாவிற்கு சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், இஸ்ரேலுடன் இந்தியாவும் ஒன்றிணைக்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் அங்கே பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து இரு நாடுகளும் ஒப்பந்தமிட்டிருக்கிறது. என்னவென்றால், சவுதிக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வந்தால் அதற்கு பாகிஸ்தான் துணை நிற்கும், பாகிஸ்தானுக்கு ஏதேனும் ஒரு அடி விழுகிறது என்றால், ஏதேனும் ஒரு தாக்குதல் நடந்தது என்றால் அதற்கு சவுதி துணை நிற்கும். அன்பிற்குரியவர்களே, நாமும் இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டமான காலத்தில் தான் இருக்கிறோம் என்பதை நம்முடைய சிந்தனைகளை நாம் வைக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய சிந்தனைகளை அனுதினமும் நாம் செலுத்தி வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற கடுமையான நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா விதமான கடுமையான நோய்களை விட்டும், கடுமைகளை விட்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இஸ்ரேல்கள் அல்லாஹு தஆலா அவர்கள் முழுவதுமாக அவர்கள் அழிக்கப்பட வேண்டும். பலஸ்தீன மக்களுக்கு முழுமையான உதவிகள், அவர்களுக்கு உணவால், அவர்களுக்கு உடையால், அவர்கள் தங்கும் இடத்தால் அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக அவர்களுக்கான வெற்றியை தர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற கஷ்ட காலத்தில் நம்மால் அங்கு இறங்கி போய் நம்மால் போற முடியாது, போராட முடியாது. நம்மால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் நம்முடைய கையில் இருக்கிற துஆ தான். அந்த கையில் இருக்கிற துஆவை நாம் நமக்கு எப்பொழுதெல்லாம் நாம் இறைவனிடத்தில் கையேந்துகிறோமோ, நமக்காக நம்முடைய குடும்பத்திற்காக கையேந்துகிறோமோ, அப்போதெல்லாம் பலஸ்தீன மக்களுக்காக, குறிப்பாக காசாவினுடைய மக்களுக்காக நாம் போராட வேண்டும். அவர்களுக்காக வேண்டி கையேந்தி துஆக்களை கேட்க வேண்டும். அதற்குண்டான முழுமையான மக்களை நாமும் நாம் தயார்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எந்த அளவிற்கு தீனினுடைய மார்க்கத்தினுடைய பற்றும் அதனுடைய கல்வியும் மகத்துவம் நமக்கு தெரிகிறதோ அப்பொழுதுதான் இது போன்ற நல்ல சிந்தனைகள் நமக்கு தோன்றும். அதன் அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிகளிலும் கூட மார்க்கத்தை பற்றியான தெளிவான ஒரு விஷயங்கள் வேண்டும் என்பதற்காகவும், மார்க்கத்தை முழுமையாக தெரிய வேண்டும் என்பதற்காகவும் இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் ஃபஜ்ருக்கு பின்னாலும் அசருக்கு பின்னாலும் இளைஞர்களுக்கும் சரி, வீ-, நம்முடைய வீட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், அவர் சிறியவரோ பெரியவரோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான முழுமையான குர்ஆனினுடைய கல்விகளும் மார்க்கத்தின் சட்ட திட்டங்களும் கல்விகள் போதிக்கப்படும். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற நல்ல நிகழ்வுகளை நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக இளைஞர்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு குர்ஆனையும் கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்தினுடைய எல்லா விதமான சட்டங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சூழ்நிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அசருக்கு பின்னாலும் அசர் டு மகரிப், அதுபோல ஃபஜருக்கு அப்புறம் இந்த இரண்டு நேரங்களிலும் மார்க்கத்தினுடைய கல்விகளும் குர்ஆனும் போதிக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.